பிரித்தானியாவின் தனியார் ஆயுதப்படை நிறுவனங்களால் பணியமர்த்தப்பட்ட எஸ்ஏஎஸ் என்ற விசேட படை உள்ளிட்ட பிரித்தானிய படையினர் இலங்கை இராணுவத்துடன் இணைந்து தமிழர்களுக்கு எதிரான போர்க்குற்றங்களில் ஈடுபட்டிருக்கலாம் என்ற குற்றச்சாட்டுக்கள் குறித்து தொடர்ந்தும் விசாரணை இடம்பெற்று வருவதாக பிரித்தானிய அரசாங்கம் உறுதிப்படுத்தியுள்ளது. தொழில் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் இந்த விடயம் தொடர்பில் பிரித்தானிய நாடாளுமன்றில் கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்துள்ள பிரித்தானிய வெளியுறவு அலுவலக அமைச்சர் கேத்ரின் வெஸ்ட், முன்னதாக வெளிவிவகார பொதுநலவாய மற்றும் மேம்பாட்டு அலுவலகம் காவல்துறை விசாரணைகளுக்கு உதவியிருந்தாலும் இந்த விடயத்துடன் தொடர்புடைய மேலதிக தகவல்கள் எதுவும் தற்போதைக்கு இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் இடம்பெற்ற மோதலின் போது போர்க்குற்றங்கள் தொடர்பில் எழுப்பப்பட்ட குற்றச்சாட்டுக்களை தாங்கள் மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்வதாகவும் கேத்ரின் வெஸ்ட் பதிலளித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் இலங்கையில் செயற்பட்ட பிரித்தானிய படையினர் தொடர்பான முறைப்பாடுகளை அடுத்து இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மார்ச் முதல் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதை அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். முன்னதாக லண்டனில் உள்ள தீர்ப்பாயம் ஒன்றில் சாட்சியம் அளிக்குமாறு குறித்த ஆயுதப்படையினர் வலியுறுத்தப்பட்ட போதும் பிரித்தானிய வெளிவிவகார அலுவலகம் அதனை தடுத்து நிறுத்தியதாக அண்மையில் தகவல்கள் வெளியாகியிருந்தன. இந்த சூழ்நிலையிலேயே பிரித்தானிய அமைச்சர் கேத்ரின் வெஸ்ட் நாடாளுமன்றத்தில் பிரித்தானிய அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளார். இதேவேளை இலங்கையில் செயற்பட்ட கால பகுதியிலேயே எஸ்டிஎஃப் என்ற விசேட அதிரடிப்படையை ஸ்தாபிக்கவும் பிரித்தானியாவின் எஸ்ஏஎஸ் சேவை நிறுவனம் இலங்கை அரசாங்கத்துக்கு உதவியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இலங்கை அரசாங்கம் இந்த விடயம் தொடர்பில் இதுவரையில் எவ்வித கருத்துக்களையும் வெளியிடவில்லை. இதற்கிடையில் எஸ்ஏஎஸ்ஸின் இலங்கை வருகையை அடுத்தே இந்தியாவில் இலங்கை தமிழ் இளைஞர்களுக்கு ஆயுத பயிற்சிகள் வழங்கப்பட்டமையும் இலங்கையில் போர் கூர்மை பெற்றமையும் இலங்கை வரலாற்றில் குறிப்பிடத்தக்க அம்சங்களாகும். இந்த நிலையில் போர்க்குற்றங்கள் அல்லது மனித உரிமை மீறல்கள் தொடர்பான குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் பிரித்தானியாவின் முக்கிய காவல்துறை பிரிவான பெருநகர காவல்துறையால் பிரித்தானிய கூலிப்படையினர் மீது விசாரணை நடத்தப்படுவது இதுவே முதன்முறை என நம்பப்படுகின்றது. இலங்கையில் பிரித்தானிய கூலிப்படையினரின் ஈடுபாட்டை பற்றிய பெரும்பாலான சான்றுகள் பிரித்தானியாவின் அரசாங்க ஆவணங்களில் இருந்தும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் ஊடகவியலாளர் பில் மில்லர் விடுத்த கோரிக்கையின் கீழ் பெற்றுக்கொண்ட தகவல்கள் மூலமும் உறுதிப்படுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து பில் மில்லரின் நூலான கீனி மீனி கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜனவரி மாதம் வெளியிடப்பட்டது.
இரண்டாயிரத்தி ஒன்பது இறுதி யுத்தம் என்பது பல நாடுகளின் ரகசிய உதவிகளோடு பாரிய யுத்த விதிமீறல்களோடு இடம்பெற்றதொன்றாகும். விடுதலை புலிகளுடனான யுத்தத்தில் வெற்றி பெற்று விட்டோம் என சிங்கள இராணுவம் மார்தட்டி கொண்டாலும், போர் வெற்றி நாயகனாக கோட்டாபயவை தூக்கி கொண்டாடினாலும், இந்த வெற்றியானது சிங்கள இராணுவத்திற்கு உலக நாடுகள் வழங்கிய ஒத்துழைப்பு என்பதில் மாற்று கருத்து இல்லை என்பது இரண்டாயிரத்தி ஒன்பது முதல் வெளிவரும் அனைத்து ஆதாரங்களும் ஒன்றன் பின் ஒன்றாய் நிரூபித்துக் கொண்டே இருக்கின்றன. இன்று ஏற்பட்டிருக்கும் பொருளாதார நெருக்கடிக்கு மிக முக்கிய காரணமாக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்த உதவிக்காக மஹிந்த தரப்பினர் வேற்று நாடுகளுடன் செய்து கொண்ட ஒப்பந்தங்களும் பெற்றுக்கொண்ட கடன்களுமே பிரதான காரணங்களாக இருக்கின்றன. இன்று இடம்பெறும் சீன ஊடுருவலும் இந்திய ஆதிக்கமும் கூட இவற்றின் பின்னணியில் ஏற்படுத்தப்பட்ட விளைவு என்றே கூற வேண்டும். அந்த வகையில் இறுதி யுத்தத்தில் பிரித்தானியா எப்படி உதவியது என்பது பற்றி விரிவாக பார்த்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இருந்தே இலங்கை அரசாங்கத்திற்கு பிரித்தானிய அரசு இராணுவ பயிற்சிகளை அளித்து வந்திருக்கிறது. அத்தோடு மிக முக்கியமாக இலங்கை இராணுவத்தின் சிறப்பு படைப்பிரிவுகளான எஸ்டிஎஃப் மற்றும் எல்ஆர்ஆர்பி ஆகியவற்றை பிரித்தானிய சிறப்பு விமானப்படை அதிகாரிகளே தொடங்கியுள்ளனர். மேலும் இலங்கை இராணுவத்திற்கு வலு சேர்க்கும் முகமாக அதிநவீன தொழில்நுட்பங்களை கொண்ட இராணுவ தளவாடங்களை இரண்டாயிரத்தி ஒன்பது வரை இலங்கைக்கு ஏற்றுமதி செய்து கொண்டிருந்தது. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு விடுதலை புலிகளை தீவிரவாத இயக்கமாக அறிவித்த பிரித்தானிய அரசு அதற்கான எந்த நியாயமான காரணங்களையும் கூறவில்லை. இதன் விளைவாக பிரித்தானியாவில் வாழும் மூன்று லட்சம் ஈழத்தமிழர்கள் விடுதலை புலிகளுக்கு நிதி பங்களிப்பு செய்வது தடைப்பட்டிருந்தது. ஈழப்போரில் விடுதலை புலிகளுக்கு நிதி பற்றாக்குறை ஏற்பட்டதற்கு இதுவும் ஒரு முக்கிய காரணமாக இருந்தது. விடுதலை புலிகள் இயக்கத்தை தீவிரவாத இயக்கமாக இலங்கை அரசாங்கமே அறிவிக்காத ஒரு காலகட்டத்தில் இலங்கை அரசை அமைதி பேச்சுவார்த்தைக்கு விடுதலை புலிகள் அமைப்பு தொடர்ந்து அழைத்து கொண்டிருந்த நிலையில் அமெரிக்காவில் இரட்டை கோபுர தாக்குதல் நடைபெறுவதற்கு முன்பே இப்படி ஒரு தடையை பிரித்தானிய அரசாங்கம் அறிவித்திருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது. சிங்கள படையினரால் அரங்கேற்றப்பட்ட கொடூர ஜூலை தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் முகமாக பண்டாரநாயக்க சர்வதேச விமான தளத்தின் மீது விடுதலை புலிகள் அமைப்பு தாக்குதல் நடத்தியதால் இலங்கை அரசு முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு மில்லியன் டாலர்களை இழந்தது. ஆனால் குறித்த தாக்குதலின் போது எந்த ஒரு சர்வதேச விமானமோ அல்லது பயணிகளுக்கோ எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை. இதனால் தான் சர்வதேச அளவில் விடுதலை புலிகள் கூர்ந்து கவனிக்கப்பட தொடங்கினர். இந்த தாக்குதலுக்கு பின்னர் இலங்கை அரசாங்கத்திற்கு நிதியுதவி செய்ததில் முக்கிய பங்காற்றியது பிரித்தானிய அரசு.
ஐரோப்பிய ஒன்றியம் விடுதலை புலிகள் மீது தடை விதித்தமைக்கு பிரித்தானியா, அமெரிக்கா மற்றும் இந்திய அரசுகளின் அழுத்தங்களே பிரதான காரணங்களாக இருந்தன. அமைதி காலத்தில் அமைக்கப்பட்ட ஸ்ரீலங்கா மொனிட்டரிங் மிஷன் அமைப்பின் தலைவராக இருந்த ஸ்வீடனின் இராணுவ தளபதி மேஜர் உல்ஃப் ஹென்ரிக்சன் பிரித்தானிய மற்றும் அமெரிக்க அரசுகள் அமைதி பேச்சுவார்த்தையை குலைப்பதாகவும் பிற நாடுகளையும் விடுதலை புலிகள் அமைப்பை தடை செய்ய வற்புறுத்துவதாகவும் குற்றம் சாட்டியிருந்தார். இரண்டாயிரத்தி எட்டில் மட்டும் இலங்கைக்கு நாலு மில்லியன் யூரோ பெருமானமுள்ள இராணுவ தளவாடங்களையும் மூன்று மில்லியன் யூரோ அளவிலான ஆயுதங்களையும் பிரித்தானிய அரசு விற்றது. பல ரக துப்பாக்கிகள் உட்பட இராணுவம் பயன்படுத்தும் ஆயுதங்கள் மூன்று லட்சத்து முப்பதாயிரம் யூரோக்களுக்கும் பாதுகாப்பு கவசங்கள் ஆறு லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரம் யூரோக்களுக்கும் இலங்கைக்கு விற்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலகட்டத்தில் மட்டும் பன்னிரண்டு மில்லியன் யூரோக்கள் பெருமானமுள்ள ஆயுதங்களை பிரித்தானிய அரசு இலங்கைக்கு ஏற்றுமதி செய்திருந்தது. இவ்வாறு பல நாடுகளின் கூட்டு சதி மூலமே சிங்கள இராணுவத்தால் இரண்டாயிரத்தி ஒன்பதில் விடுதலை புலிகளை வெற்றி கொள்ள முடிந்தது. அன்று வாங்கிய கடன்களும் அள்ளி அள்ளி கொடுத்த வாக்குறுதிகளுமே இன்று இலங்கையின் குரல் வளையை நசித்து கொண்டு இருக்கிறது. போர் வெற்றி நாயகனாக கொண்டாடிய கோட்டாபயவை சிங்கள மக்களே விரட்டியடிக்கும் அளவுக்கு பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டிருந்தது. இதற்கு இரண்டாயிரத்தி ஒன்பதில் அரங்கேறிய யுத்த விதிமீறல்களும் அப்பாவித்தனமாக கொல்லப்பட்ட தமிழர்களும் அவற்றை மறைக்க முக்கிய நாடுகளுடன் போடப்பட்ட ஒப்பந்தங்களுமே காரணமாக இருக்கின்றன.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.